பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார். கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார். வேதனை அறிகிறார், வேதனை அறிகிறார். விடுதலை தருகிறார், நமக்கு விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து போடுகிறார். ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே யாருக்கும் தெரியாமல் நாம் ரகசியமாய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய கவலை, நம்முடைய துக்கம், கண்ணீரோடு கூட அநேக நேரங்களில் நாம் படுக்கையை நனைத்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை பார்க்கிற தேவன். எல்லா முகங்களிலும் இருந்து அவர் கண்ணீரை துடைக்கிற ஒரு தேவன். மாத்திரமல்ல, தமது ஜனத்தினுடைய நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பலவிதமான நிந்தனைகளினாலும் வேதனைகளினாலும் கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் முகங்களில் உள்ள கண்ணீரெல்லாவற்றையும் நான் துடைத்து விடுவேன், நிந்தையை பூமியில் இராமல் முற்றிலும் நீக்கிவிடுவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம், நாம் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நிச்சயமாகவே நாம் இப்படியே கண்ணீரோடு இருக்கிறதை அவர் விரும்புகிற ஒரு தேவன் அல்ல.
சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும், நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறேன் என்று தாவீது எழுதுகிறார். நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும் என்று. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்முடைய நிந்தையை கவனித்து பார்க்கிறார். ஜனத்திலே இராதபடிக்கு அந்த நிந்தையை நான் முற்றிலும் அகற்றி விடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நிந்தை அவமானங்கள் அநேக நேரங்களிலே நம்மை வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அவமானத்தையும் நிந்தையையும் உன்னை விட்டு நான் அகற்றுவேன் என்று சொல்லி. சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று தாவீது எழுதுகிறார். என் அலைச்சல்களை எண்ணியிருக்கிறீர் ஆண்டவரே, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் சேமித்து வையும், அவைகளெல்லாம் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய கண்ணீரை காண்கிற ஒரு தேவன் மாத்திரமல்ல, அந்த கண்ணீருக்கு பதிலை கொடுக்கிற தேவன், அந்த கண்ணீரை துடைத்து நம்மை ஆற்றி தேற்றுகிற தேவன். கண்ணீர் எதனால் வந்ததோ அந்த நிந்தையையே பூமியில் இராமல் அகற்றி போடுகிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய சமூகத்திலே உற்சாகமாய் நாம் காணப்படுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர் என்று தாவீது சொல்லுகிறார். ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவித்தீர், என் கண்ணை கண்ணீருக்கு தப்புவித்தீர், என் காலை இடறலுக்கு தப்புவித்தீர் என்று தாவீது ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாமும் கூட அப்படித்தான் அநேக சூழ்நிலைகளிலே கால்கள் இடரும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி அந்த தீமைகளுக்கு தப்புவித்து நம்மை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய கண்ணை கண்ணீருக்கு விலக்கி ஆண்டவர் பாதுகாத்து கொண்டார். எந்த கண்ணீரும் வரக்கூடாது என்று ஆண்டவர் கருத்தாய் நம்மை பாதுகாத்து கொண்டார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்முடைய எல்லாருடைய முகங்களிலிருந்தும் கண்ணீரை இன்றைக்கு ஆண்டவர் துடைத்து நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலுமாய் அகற்றி போடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவராகிய தேவன் எல்லாரையும் அவர் மேய்த்து நடத்துகிற ஒரு நல்ல மேய்ப்பன்.
அவர் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நம்மை நடத்தி கொண்டு போகிறார். மாத்திரமல்ல, தேவன் தாமே ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்து ஆற்றி தேற்றி அவர்களை அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். எந்த காரியத்திற்காக நாம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோமோ இன்றைக்கு அந்த கண்ணீரை ஆண்டவர் துடைத்து நம்முடைய தேவைகளை அற்புதமாய் சந்தித்து நம்முடைய கண்ணீருக்கு ஆண்டவர் ஒரு பதிலை இந்த காலை வேளையில கொடுக்கிறார். ஒருவேளை அநேக ஆண்டுகளாக ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு படுக்கையை நனைத்து கொண்டிருக்கலாம். காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நான் அகற்றி போட்டேன். இன்றைக்கே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நீ காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ கண்ணீரை துடைத்துக்கொள். காலை வேளையில் ஆண்டவரே சொல்லுகிறார், எல்லா முகங்களிலிருந்தும் நான் கண்ணீரை துடைப்பேன், நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நான் அகற்றி போடுகிறேன். ஒவ்வொருவருடைய நிந்தைகளும் அவமானங்களும் இன்றோடு முடிவடைகிறது. ஆண்டவர் அதற்கு ஏற்ற அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பதில்களையும் இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். காலை வேளையில் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து அவர்களுடைய நிந்தையை பூமியில் இராதபடிக்கு அகற்றி போட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த காலை வேளையில நீர் அப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இன்றைக்கே நம்முடைய கண்ணீருக்கு ஒரு முடிவை ஆண்டவர் கொண்டு வருகிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த சூழ்நிலைகளிலே கண்ணீரின் பாதையிலே கடந்து வந்தார்களோ இன்றைக்கு அவருடைய முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்து குறைவுகளை நிறைவாக்கி இன்றைக்கே அவர்கள் கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நிந்தைகள் அவமானங்களை அவர்களை விட்டு அகற்றும் ஆண்டவரே. நிந்தையை பூமியில் இராதபடி அகற்றி போடுகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் முற்றிலுமாய் அகற்றி போட்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த நிந்தை அவமானத்திற்கு பதிலாக அவர்கள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இன்றைக்கு ருசிக்க நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரும் அதிசயங்களை காணட்டும், அற்புதங்களை பெற்றுக் கொள்ளட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும். இன்றைக்கே அவருடைய கண்ணீர் யாவற்றையும் துடைத்து ஆற்றி தேற்றி அரவணைத்து பலப்படுத்தி எல்லா நன்மைகளையும் அவர்கள் சுதந்திரிக்க நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.